Hi, hello, welcome. விண்டோஸில் எப்படி வந்து தேவையில்லாத ஃபைலெலாம் டெலிட் பண்ணிட்டு விண்டோஸ் எப்படி ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கிறேன்னு முதல் பார்க்கலாம். நீங்கள் மொதல் வந்து விண்டோஸில் சர்ச் பாரில் கீழே பிஆர்இ எஃப் இ டிசிஹெச் அப்படின்னு டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்ப் ஃபைல் வந்து ஒன்று கேட்கும். அதுக்கு வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஓப்பன் ஆகும். இதில் இவ்வளவு டெம்ப் ஃபைல் இருக்குது. இது எல்லாத்தையும் செலக்ட் ஆல் கொடுத்துட்டு நம்ம வந்து select all, okay, delete, right click and delete கொடுத்துட்டோம்னா அந்த விண்டோஸில் தேவையில்லாத ஃபைல்கள்லாம் டெலிட் ஆயிரும். அப்போ வந்து நமக்கு விண்டோஸ் மொதல் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, எல்லா ஃபைலும் டெலிட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே வந்துடலாம். அடுத்து நம்ம ஃபோட்டோஷாப்பில் என்னென்ன மாறுதல் செய்யணும், எப்படி ஃபோட்டோஷாப் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸ்க்ராட்ச் டிஸ்க் ஃபோட்டோஷாப்பில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு எரர் காட்டும். இது வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா ஃபோட்டோஷாப்பில் எடிட்டில் போய் கீழே ப்ரிஃபரன்ஸ் ப்ரிஃபரன்ஸை செலக்ட் பண்ணால் அதில் ஸ்க்ராட்ச் டிஸ்க் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் வந்து நமக்கு வந்து சி தான் வந்து செலக்டில் இருக்கும். சியில் வந்து ஸ்பேஸ் காணாதனால தான் நமக்கு அப்படி இருக்கும். நம்ம மற்ற ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற வேறு எதையும் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்தோம்னா ஃபோட்டோஷாப் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான இடத்த அதிலிருந்து எடுத்துக்கணும். அப்போ நமக்கு அந்த ஸ்க்ராட்ச் டிஸ்க்கு எரர் வந்து நமக்கு வராது.
அண்டோ டூல்ஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் டூல் எடுத்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம அண்டோ பண்ணணும், கண்ட்ரோல் செட் கொடுத்து அண்டோ போட்டோம்னா போய்கிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு ஸ்டெப்புக்கு மேலே நமக்கு வந்து போகாது. ஏன்னா உள்ளே வந்து ஃபோட்டோஷாப்பில் டிஃபால்ட்டாக ஃபைவ் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அதை வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சோம்னா நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது எத்தனை அண்டோ ஃபைல்னாலும் வந்து நம்ம ரிப்பீட் போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா எடிட்டில் போய் ப்ரிஃபரன்ஸ், ப்ரிஃபரன்ஸில் போய் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். அதில் ஹிஸ்ட்ரி ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அதில் அஞ்சு இருக்கா. அதை வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆயிரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து அவ்வளோ வேண்டியதில்லை, ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஓகே கொடுத்துட்டோம்னா ஓகே கொடுத்துட்டா நமக்கு வந்து இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நம்ம பழையபடியும் அதே மாதிரி ஒர்க் பண்ணுறோம். இப்போ போட்டோம்னா நமக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி அண்டோஸ் வரைக்கும் நமக்கு வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே வரும். அதனால் வந்து நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அண்டோ ஃபைல் வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிடணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபோட்டோஷாப்பில் பெர்ஃபார்மன்ஸ். பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம ஃபைலில் போய் எடிட்டில் ப்ரிஃபரன்ஸ், அதில் போனீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ யூஸ் ஆகும், ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணுற அந்த ஸ்பேஸ், நம்ம ஹார்ட் டிஸ்கில் எவ்வளோ ஸ்பேஸ் யூஸ் பண்ணுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கும். நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். நமக்கு ஆனால் அவ்வளோ தேவையில்லை. நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட வச்சுக்கிட்டு இது பண்ணோம்னாலே நம்ம ஃபோட்டோஷாப்பில் நமக்கு ஹார்ட் டிஸ்கில் தேவையான அந்த அளவு இடத்த ஃபோட்டோஷாப் எடுத்துக்கிடும். அப்போ வந்து நமக்கு ஃபோட்டோஷாப் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஸ்மூத்திங். ஸ்மூத்திங்னால் நம்ம வந்து ப்ரெஸ் டூல் எடுத்து ஒர்க் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ப்ரெஸ் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஒரு லைனோ ஏதாவது ஒன்று பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் அப்படியே விட்டு விட்டு ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஆப்ஷன் ஸ்மூத்திங் இருக்கு பாருங்க, அதில் வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து வந்து ஒர்க் ஆகும். அதை வந்து நம்ம வந்து ஜீரோன்னு மாற்றிக்கிட்டோம்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும். அதான் ஸ்மூத்திங். நம்ம ப்ரெஸ் டூல் வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்னா ஸ்மூத்திங் வந்து ஜீரோ வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம அதில் ஒர்க் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்னாப்பிங். ஸ்னாப்பிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஒரு டைட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கரெக்டான பிளேஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த ஸ்னாப்பிங் வந்து நமக்கு வந்து ஆன் ஆயிருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து சென்டர் பார்த்து கரெக்டாக வந்து அதை செட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்னாப்பிங்கை எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு வியூவில் போய் அந்த ஸ்னாப்புன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும், அதை டிக்கே எடுத்து விட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் ஸ்னாப்பிங் வந்து அந்த வெட்டி வெட்டி போகும். அது வந்து கரெக்டான ஃபார்மில் வந்து போய் நிற்காது. நம்ம வந்து சென்டர் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதே நேரம் நம்ம வந்து ஸ்னாப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து வச்சோம்னா அந்த சைடில் ரெண்டு ஆரஞ்சு கலர் லைன் வருது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு வந்து சென்டரை வைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அப்போ ஸ்னாப்பிங் வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ணோம்னா நம்ம வந்து சென்டர் பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.